Y is equal to 1 plus x cube என்ற வளைவரைக்கு x plus 12y is equal to 12 என்ற கோட்டிற்கு செங்குத்தாக உள்ள தொடுகோடுகளின் சமன்பாடு காண்க. ஓகே, ஸோ நமக்கு என்ன கண்டுபிடிக்க போறோம் அப்படின்னா வந்து இந்த வளைவரைக்கு வந்து ஒரு தொடுகோடு கண்டுபிடிக்க போறோம். அந்த தொடுகோடு வந்து இந்த கோட்டிற்கு செங்குத்தாக இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணலாம், வளைவரையுடைய சமன்பாடு எழுதிக்கலாம். ஸோ கொடுக்கப்பட்ட வளைவரை வந்து y is equal to 1 plus x cube. Okay, so அதனுடைய சாய்வு வந்து என்னது, m1 is equal to dy by dx. Okay, so m1 is equal to இந்த டேர்ம் வந்து என்னது, நம்ம எக்ஸுக்கு டிஃபரன்ஷியேட் பண்ணுறோம். இது ஒன்று வந்து கான்ஸ்டன்ட், அதை டிஃபரன்ஷியேட் பண்ண நமக்கு பூஜ்ஜியம் கிடைக்கும். ஸோ எக்ஸ் கியூப் டிஃபரன்ஷியேட் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா 3x square. Okay, so நம்ம என்னது கொடுக்கப்பட்ட வளைவரைக்கு வந்து என்னது நம்ம சாய்வு கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ இந்த கோட்டிற்கான சாய்வு கண்டுபிடிக்கணும். கொடுக்கப்பட்ட நேர்கோடு என்னது நமக்கு x plus 12y is equal to 12. So அதனுடைய சாய்வு, அதுக்கு ஃபார்முலா என்னது நமக்கு மைனஸ் எக்ஸின் கெழு டிவைடட் பை ஒய்யின் கெழு. ஓகே, ஸோ இதுக்கு பேர் என்னது நம்ம m2 அப்படின்னு வச்சுக்கலாம். ஓகே, மைனஸ் எக்ஸினுடைய கெழு என்னது 1 டிவைடட் பை ஒய்யினுடைய கெழு வந்து என்னது 12. ஸோ இதுதான் வந்து m2. Okay, so நமக்கு என்ன தெரியும் அப்படின்னா வந்து ஒன்றுக்கொன்று செங்குத்தான கோடுகளின் சாய்வுகளின் பெருக்கல் பலன் வந்து -1ன்னு தெரியும். அதை எழுதிக்கலாம். ஸோ எனவே நமக்கு m1 பெருக்கல் m2 is equal to -1. m1ங்கிறது என்னது நமக்கு 3x square பெருக்கல் m2ங்கிறது என்னது -1/12 is equal to -1. So இதுலேருந்து 3x square, அதாவது -3x square is equal to -12. So x square is equal to 4. அதுலேருந்து x is equal to plus or minus 2. Okay, so நம்ம வந்து என்னது எக்ஸினுடைய மதிப்பு கண்டுபிடிச்சிருக்கோம். இப்போ வந்து ஒய்யினுடைய மதிப்பு கண்டுபிடிக்கணும். நமக்கு தெரியும் தொடுகோடானது இந்த வளைவரை வழியாக தான் செல்கிறது. இப்போ நம்ம வந்து என்னது தொடுபுள்ளி வந்து கண்டுபிடிக்கணும். அதை கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து x is equal to plus or minus 2 இந்த 1இல் பிரதியிடணும். ஓகே, ஸோ 1இல் பிரதிட்டோம் அப்படின்னா நமக்கு அந்த தொடுபுள்ளி வந்து கிடைக்கும். ஃபர்ஸ்ட் வந்து x is equal to 2ன்னு சப்ஸ்டிட் பண்ணலாம். பண்ணோன்னே நமக்கு என்ன கிடைக்கும், y is equal to 1 plus 2 cube. So 2 cube அப்படிங்கிறது என்னது நமக்கு 8. ஸோ 8 ப்ளஸ் 1 9. ஓகே, அடுத்து x is equal to -2 அப்படின்னு சப்ஸ்டிட் பண்ணுறோம். பண்ணும்போது என்னது y is equal to 1 plus -2 the whole cube. -2 the whole cube அப்படிங்கிறது என்னது -8. ஸோ 1 மைனஸ் 8ங்கிறது என்னது -7. ஸோ நமக்கு இதுதான் வந்து தொடுகோட்டிற்கான சாய்வு. ஓகே, ஸோ என்னது 3x square. First அதை கண்டுபிடிக்கலாம்.
So m1 is equal to 3x square. First இந்த m1 கண்டுபிடிக்கணும். நமக்கு என்னது 2x இருக்குது. So x is equal to 2, m1 is equal to 3 பெருக்கல் 2 ஸ்கொயர். 2 ஸ்கொயர் என்னது 4, 4 3 12. Okay, x is equal to -2 பார்க்கும்போது m1 என்னது 3 பெருக்கல் -2 the whole ஸ்கொயர்ங்கிறது 4, 4 பெருக்கல் 3 12. ஸோ நமக்கு இரண்டு புள்ளிக்குமே என்னது ஒரே ஒரு சாய்வு தான். அப்புறம் நம்மளுடைய புள்ளிகளை வந்து எழுதிக்கலாம். புள்ளிகள் வந்து என்னது நமக்கு x வந்து 2ஆ இருக்கும்போது y வந்து என்னது 9. ஓகே, அதுக்கப்புறம் x வந்து -2ஆ இருக்கும்போது புள்ளி வந்து என்னது -7. ஓகே, இப்போ வந்து என்னது நாம தொடுகோட்டிற்கான சமன்பாட்டுக்கான ஃபார்முலா எழுதிக்கலாம். ஸோ தொடுகோட்டிற்கான சமன்பாடு நமக்கு என்ன தெரியும்? Y minus y1 is equal to m. இங்கே எம்முக்கு பதிலாக என்னது m1 use பண்ணியிருக்கோம். ஸோ அதனால m1 பெருக்கல் x minus x1. Okay, so நமக்கு ரெண்டு புள்ளிகள் இருக்கு, அதனால நமக்கு ரெண்டு சமன்பாடு கிடைக்கும். இப்போ நம்ம வந்து முதல் சமன்பாடு எழுதிக்கலாம். அதுக்கு வந்து என்னது m1 is equal to 12, x1 is equal to 2, y1 is equal to 9. Okay, so இப்போ வந்து நமக்கு தேவையான சமன்பாடு என்னது y minus y1. So y minus 9 is equal to mங்கிறது 12 பெருக்கல் x minus x1 2. So y minus 9 is equal to 12x minus 12 24. இப்போ எல்லாத்தையும் ஒரே பக்கம் வந்துடலாம். So 12x minus y minus 24, இந்த மைனஸ் 9 இந்த பக்கம் வரும்போது ப்ளஸ் 9 is equal to 0 அப்படின்னு கிடைக்கும். ஸோ இதுலேருந்து நமக்கு தேவையான தொடுகோட்டின் சமன்பாடு என்னது 12x minus y minus 15 is equal to 0. 24ல 9 போச்சு அப்படின்னா 15. ஸோ இதுதான் நமக்கு தேவையான ஒரு தொடுகோட்டின சமன்பாடு. இப்போ ரெண்டாவது சமன்பாடு கண்டுபிடிக்கிற புள்ளிகள் எழுதிக்கலாம். அதுக்கும் என்னது சாய்வு வந்து என்னது 12 தான். x1 அப்படிங்கிறது என்னது -2, y1 வந்து என்னது -7. ஸோ இப்போ வந்து இதை வந்து ஃபார்முலா சப்ஸ்டிட் பண்ணலாம். So y minus y1 is equal to m வந்து என்னது 12 x minus x1. Okay, so நமக்கு இங்கே 12x, இங்கே மைனஸ் ஆஃப் மைனஸ் ப்ளஸ் 2, ஸோ ப்ளஸ் 24, இங்கே வந்து என்னது மைனஸ் ஆஃப் மைனஸ் ப்ளஸ் 7. எல்லாத்தையும் ஒரே பக்கம் வந்துடலாம். ஸோ 12x minus y plus 24, இந்த ப்ளஸ் 7 இந்த பக்கம் வரும்போது மைனஸ் 7 அப்படின்னு மாறிடும். ஓகே, ஸோ நமக்கு இப்போ வந்து என்னது என்ன கிடைச்சிருக்குது 12x minus y, 24ல 7 போயிடுச்சு அப்படின்னு என்னது நமக்கு 17. ஸோ ப்ளஸ் 17 is equal to 0. இதுதான் நமக்கு தேவையான அடுத்த சமன்பாடு. ஓகே, ஸோ இதை தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க, அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.